முன்னாடி மட்டும் பிங்க் கலர்ல அடிச்சு விட்டுருக்கீங்க. ஆனா அந்த பிங்க் கலர் பஸ்ஸஸ் வந்து எவ்வளவு மோசமா இருக்கும்னு எங்களை மாதிரி இந்த கிராமங்கள்ல இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டா தான் தெரியும். அவ்வளவு மோசமா இருக்கும். 5 இன்ச்சு தள்ளி நின்றா கூட பஸ்ல ஏத்த விடாம அந்த டிரைவர் வந்து கோச்சுட்டு பஸ் எடுத்துட்டு போயிருவாங்க. இப்ப வந்து நீங்க பெண்களுக்கு வந்து இலவசமாக அந்த குடுக்குறீங்க இல்லையா, அது தயவு செய்து வேண்டாம், நீங்க நிப்பாட்டிருங்க. நிப்பாட்டிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து பஸ்ஸஸ கொடுத்து அந்த ஸ்கூல் டைம்ல பிள்ளைங்க போறதுக்கு ஃப்ரீ பண்ணி விடுங்க. இன்னும் வந்து பிள்ளைங்க வந்து அந்த வெயிட்டான புக்ஸ் எல்லாம் தூக்கிட்டு ஓடி வந்து பஸ்ல ஏறுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மிகவும் கஷ்டமாக இருக்கு. மகளிருக்கு வந்து 1000 ரூபாய் கொண்டு வர்றது வந்து நீங்க தான் வந்து கொண்டு வந்த மாதிரி உங்களுடைய உடன்பிறப்புகள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல் முதல்ல இதை கொண்டு வந்தது ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கும் வசுந்தரா ராஜே, BJP முதலமைச்சர், அவங்க தான் கொண்டு வந்தாங்க முதல் முறையில. கல்விக்கு வந்து கல்வி கடன் வந்து இது வரைக்கும் நீங்க தள்ளுபடி பண்றதை பத்தி பேசல, நகைக்கடன் தள்ளுபடி பண்ணணும் அதை பத்தி பேசல, கேஸ் மானியம் கொடுக்கணும் அதை பத்தி பேசல. இதெல்லாம் வந்து நீங்க எலெக்ஷன் டைம்ல கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள். இந்த வாக்குறுதிகள் வந்து இது வரைக்கும் நிறைவேற்றவே படல. குழந்தைகளுடைய படிப்பு பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக எங்களோட சொந்த நிதியிலிருந்து பணம் தர்றோம் அப்படின்னு சொல்றீங்க தங்கம் தென்னரசு அவர்களே. உங்களுடைய சொந்த நிதியிலிருந்து நீங்க எப்படி கொடுப்பீங்க? இது வரைக்கும் எவ்வளவு நிதியை வந்து நீங்க மாணவர்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் நீங்க செலவு பண்ணிருக்கீங்க? அதை கணக்கு உங்களால சொல்ல முடியுமா? எல்லாமே வாயில வர்றது பூரா அடிச்சு விட்டுறீங்க. நம்முடைய மாநில முதல்வராகட்டும் அமைச்சர் அவர்கள் எல்லாரும் தயவு செய்து நீங்க உண்மை பேசாட்டி கூட பரவாயில்ல, போய் பேசாதீங்க. மத்த மாநில மக்கள் வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க, ஏன் உங்க முதல்வர் வந்து எப்ப பார்த்தாலும் போய் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. 2025-26க்கான தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டை நேற்று நம் தமிழகத்தின் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. எப்படின்னா 1.63 லட்சம் கோடி கடன் வாங்கி பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. நம் மாநிலத்துடைய வருவாய் வந்து மிகவும் குறைவு. அதாவது வந்து புதிதாக எந்த ஒரு தொழிலும் தொடங்கலை, அதுல இருந்து நமக்கு எந்த வருமானங்களும் வரல. வர்ற வருமானத்தை பொதுமக்களுக்கு வந்து உதவித்தொகைகளாகவும் நலத்திட்டங்களையும் கொண்டு வந்திருக்காங்க. வட்டி மட்டுமே பார்த்தோம்னா நம்ம 70,000 கோடிக்கு மேல நம்ம வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்ப அவங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணதுல நிறைய விஷயங்கள் பார்த்தோம்னா எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய ஸ்கீம். அந்த ஸ்கீம்ல பேரை மட்டும் மாத்திட்டு இவங்க கொண்டு வந்திருக்காங்க. பேரை மட்டும் மாத்தல, அந்த ஸ்கீமுக்கு உண்டான அமௌண்ட்டுகளையுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்குது. அதை வச்சு இவங்க பேரை மாத்திட்டு இங்க நமக்கு இவங்க கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து அங்க இருக்கும் பேர்கள் எல்லாமே வந்து ஹிந்தியில இருக்கு. அதை போய் தேடி பாக்குற அளவுக்கு நமக்கு டைமும் இல்லை, அதை பத்தி நமக்கு அந்த தெரியல. அதனால அவங்க அதை ஈஸியா வந்து காப்பி பண்ணி இங்க கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து தமிழக அரசின் பட்ஜெட்னு சொல்றதை விட மத்திய அரசு மோடியின் பட்ஜெட்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு சில எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்றேன் பாருங்களேன். எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் வந்து 1125 பஸ்ஸஸ் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மொத்தமே வந்து 3 ஊர்களுக்கு மட்டும் தான் கொண்டு வர்றாங்க. சென்னையில 950, மதுரையில 50 பஸ்ஸஸ், கோயம்புத்தூர்ல 75 பஸ்ஸஸ். மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் இந்த எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் இல்லை. ஏன்? ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து பழகி போயிட்டோம். பழைய பஸ், ஓட்ட பஸ், மழைக்குள்ளேயே கொடையை பிடிச்சிக்கிட்டு உட்காந்து போற மாதிரி, படிக்கட்டு இல்லாத பஸ், மக்கள் தள்ளிக்கிட்டு போற பஸ், இப்படி பலதரப்பட்ட வகையான பஸ்ஸுகள்ல தான் இப்ப நம்ம வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இப்ப இவங்க கொண்டு வந்திருக்கிற அந்த 1125 பஸ்ஸஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் எப்படின்னா நம்ம போய் தேடி பாத்துக்கலாம். இல்ல எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் இன் காஷ்மீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காஷ்மீர் மக்களுக்கு தான் முதல் முதல்ல இந்த திட்டத்தை வந்து மத்திய அரசு அறிமுகப்படுத்துறாங்க. முதல் முறையாகவே வந்து 500 பஸ்ஸஸ் வந்து அவங்களுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. நம் தமிழ்நாடு மாதிரி அங்க இருக்கும் போக்குவரத்து கழகம் வந்து ரொம்ப ஸ்லோவா போகும், சரியில்லாம இருந்ததை வந்து இந்த மக்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமா வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் கொடுக்கும்போது அதனுடைய வேகம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்மளே போய் அதை தேடி பார்த்தோம்னா அங்க இருக்கும் மக்கள், இப்ப இருக்கும் இளைஞர்கள் வந்து அதை அந்த பஸ்ல டிராவல் பண்ணிக்கிட்டே நிறைய யூடியூப் போடுறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்து மட்டும் இல்லாம அதுக்கு ஒவ்வொரு வருஷமும் வந்து அங்க இருக்க பஸ்ஸஸ் வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறாங்க. இது வந்து அங்க ஒரு சக்சஸ்ஃபுல் மாடல். அதைத்தான் 2 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து இங்க இவங்க அறிமுகப்படுத்த போறதாக தான், அதாவது நம்ம தமிழக அரசு இதை அறிமுகப்படுத்துற மாதிரி கொண்டு வர்றாங்க. இல்ல, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வர ஸ்கீம். இதுக்கு ஃபண்டுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்கும். அதுக்கடுத்து அவங்க கொண்டு வந்திருக்கிறது வந்து நகர்ப்புற மேம்பாட்டு வீட்டு திட்டம். இது வந்து PM Awas Yojana 2.0 அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நகர்ப்புற மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கும் திட்டம். அதே மாதிரி இல்லாத, அதாவது சில அங்க நகரங்கள்லயே வந்து எளிமையான மக்களுக்கும் வீடு வந்து கிடைக்கிற மாதிரி இந்த ஸ்கீம் வரும். எப்படி சொல்றேன்னா, இது சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போனது உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கும் யோகி ஆதித்யநாத் அரசு. இடம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குது, ஃபண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி அங்க கொடுத்துச்சுன்னா, அங்க இருக்கும் அதிகமான ரவுடிகள் ஆத்திக் அகமது, முக்தார் அன்சாரி, விகாஸ் துபே மாதிரி ரவுடிகள் வந்து அதிகமான மக்கள்கிட்ட இடங்களை பிடுங்கி சேவ் பண்ணி வச்சிருந்தாங்க, வீடுகள் கட்டி வச்சிருந்தாங்க. அதை ஃபுல்லா அவங்க டெமாலிஷ் பண்ணிட்டு அந்த இடங்களை கைப்பற்றி மக்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்தாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுத்தாங்க, இடையில வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுத்து அப்பார்ட்மெண்ட் ஹவுஸா கட்டி கொடுத்தாங்க. அந்த கட்டி கொடுக்கறதே பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எனர்ஜி, அதாவது மாட்டு சாணத்துல இருந்து கேஸ் தயாரிச்சு கொடுக்குற மாதிரி அந்த வீடுகள்ல இருக்கும். கரண்ட்டுக்கு வந்து சோலார் பேனல் எல்லாமே வந்து அவங்களுக்கு இலவசமா கிடைக்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அங்க வந்து ஜாதி மத பாகுபாடும் இல்லாம முக்கியமா வந்து கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், ஏழை குடும்பங்கள், அதே மாதிரி ஸ்கேவெஞ்சர்ஸ் அவங்களுக்கும் கொடுத்தாங்க. இது வந்து நகர்ப்புறங்களுக்கு கொண்டு வந்தாங்க. இதை வந்து ஃபெயிலியர் ஆக்கின ஒரு ஆள் பார்த்தோம்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். 45,000 வீடுகளுக்கு வந்து ஃபண்டு வாங்கிட்டு வீடு கட்டிட்டு ஃபைனல் ஸ்டேஜ்ல வரும்போது இந்த plumbing work and electrical work பண்ற நேரத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படியே அதை நிப்பாட்டிட்டாரு. இன்னைக்கும் 45,000 வீடுகள் டெல்லியில ஒரு அவுட்டர் பிளேஸ்ல அப்படியே பாலடைஞ்சு கிடக்குது. இதை வந்து அவங்களுடைய கட்சிக்காரங்களான சுவாதி மாலிவால் டைரக்டா போய் அதை வீடியோ எடுத்து நமக்கு போட்டிருப்பாங்க. இதுவுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு உண்டான ஸ்கீம். இன்னொன்னு வந்து முதலமைச்சர் சுற்றுக்குழாய் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த தடவை. இது பார்த்தோம்னா ஜல்ஜீவன் திட்டம் தான் இது. ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல கிராமப்புறங்கள்ல கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அப்படி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து நகர்ப்புறங்களுக்கு கொண்டு வரும்போது இவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த சுற்றுக்குழாய் திட்டம் சீரான தண்ணீர் சென்னை நகர் முழுவதுமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சென்னை நகர் முழுவதும் எப்படி கொண்டு வருவாங்க? இந்த ஜல்ஜீவன் திட்டத்துல இருந்துதான் எல்லா வீட்டுக்கும் அதாவது ரெகுலரா வந்து தண்ணி கொடுக்குற மாதிரி கொண்டு வந்தாங்க. கொண்டு வர முடியும், அதுதான் உண்மை. இப்ப வந்து அடையாறுடைய ஆற்றை வந்து சுத்தப்படுத்தி அதுல வந்து இவங்க நீர் கொண்டு வர்றதுக்காக ஒவ்வொரு வருஷமும் நிதி வந்து ஒதுக்குறாங்க. இந்த வருஷமும் நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அதுக்குண்டான எந்த ஒரு முன்ன ஏற்பாடுகளுமே செய்யல. இவங்களுடைய அப்பா நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி ஐயா அவர்கள் இருக்கும்போது கூவத்தை சுத்தம் பண்றோம்னு சொல்லி ஒவ்வொரு டைம்லயுமே வந்து 500 கோடி 600 கோடி வந்து அமௌண்ட்டை ஒதுக்குவாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கூவத்தை சுத்தப்படுத்தின பாடே இல்லை. இப்ப வந்து தமிழ்நாட்டுக்கு இவரை அடையாளம் பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுவும் சுத்தப்படுத்தி எப்படி வந்து அந்த மக்களுக்கு நீங்க தண்ணி கொடுக்க போறீங்கன்னு தெரியல. இதுவே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க கொடுக்கறது வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல் தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்குது, அந்த ஃபண்டை வச்சாவது மக்களுக்கு ஒரு நல்ல குடிநீர், நல்ல பஸ், ஒரு நல்ல கல்வியை கொடுக்கலாம். இதையுமே வந்து வீணாக்குனது அரவிந்த் கெஜ்ரிவால் தான். கொடுக்குற ஃபண்டை வாங்கிக்கிறது, மக்கள்கிட்ட கொண்டு போய் எந்த ஸ்கீமையுமே மக்கள்கிட்ட வந்து சேர விடாம தடுத்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு அவர் வந்து கூப்பிட வந்து மக்கள் உட்கார வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி மகளிர் சுய உதவி குழுவுக்கு வந்து 45,000 கோடி என்னமோ ஒதுக்குறதாக சொல்லியிருக்காங்க. மகளிர் சுய உதவி குழு ஆரம்பிக்கப்பட்டது நம்ம பக்கத்துல நாடுல நேபாளில இருந்து வந்து அப்படி வடகிழக்கு மாநிலங்கள்ல இருந்து அப்படி அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு இது ஒரு நல்ல திட்டமாக இருக்குன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அதுக்குண்டான ஃபண்டையுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அதை முறையாக கிராமங்கள்ல இருக்கும் பெண்களுக்கு அவங்க தொழில் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக கொண்டு வர்ற ஸ்கீம் தான். இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற அமௌண்ட்டை வாங்கி நீங்க எங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறீங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி ஃப்ரீ பஸ்ஸஸ் சொன்னீங்க இல்லையா, இந்த ஃப்ரீ பஸ்ஸஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்தது கர்நாடகா மாநிலம் தான். அங்க வந்து பிங்க் கலர்ல பஸ்ஸஸ் இருக்கும். அதை பார்த்து இங்க வந்து முன்னாடி மட்டும் பிங்க் கலர்ல அடிச்சு விட்டுருக்கீங்க. ஆனா அந்த பிங்க் கலர் பஸ்ஸஸ் வந்து எவ்வளவு மோசமா இருக்கும்னு எங்களை மாதிரி இந்த கிராமங்கள்ல இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டா தான் தெரியும். அவ்வளவு மோசமா இருக்கும். 5 இன்ச்சு தள்ளி நின்றா கூட பஸ்ல ஏத்த விடாம அந்த டிரைவர் வந்து கோச்சுட்டு பஸ் எடுத்துட்டு போயிருவாங்க. அந்த ஸ்கூல் டைம்ல எல்லாம் பார்த்தா அந்த ஸ்கூல் பசங்க பின்னாடியே ஓடுவாங்க பஸ்ல ஏறுறதுக்கு. இப்ப வந்து நீங்க பெண்களுக்கு வந்து இலவசமாக அந்த கொடுக்குறீங்க இல்லையா, அதை தயவு செய்து வேண்டாம், நீங்க நிப்பாட்டிருங்க. நிப்பாட்டிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து பஸ்ஸஸை கொடுத்து அந்த ஸ்கூல் டைம்ல பிள்ளைங்க போறதுக்கு ஃப்ரீ பண்ணி விடுங்க.
இன்னும் வந்து பிள்ளைங்க வந்து அந்த வெயிட்டான புக்ஸ் எல்லாம் தூக்கிட்டு ஓடி வந்து பஸ்ல ஏறுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மிகவும் கஷ்டமாக இருக்கு. இப்ப இந்த ஃப்ரீ பஸ்ஸஸ் கொடுக்கறதுனால இதே அமைப்பைத்தான் வந்து கர்நாடக அரசு முதல்ல கொண்டு வந்தாங்க. ஆனா என்ன ஆச்சுன்னா இன்னைக்கு கர்நாடகா அரசு திவால் நிலையில இருக்கு. நம்மள மாதிரி தான் அவங்களும் அனௌன்ஸ் பண்ணாம இருக்காங்க, இங்க நம்மளும் வந்து அனௌன்ஸ் பண்ணாம இருக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா மகளிருக்கு வந்து 1000 ரூபாய் கொண்டு வர்றது வந்து நீங்க தான் வந்து கொண்டு வந்த மாதிரி உங்களுடைய உடன்பிறப்புகள் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல் முதல்ல இதை கொண்டு வந்தது ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கும் வசுந்தரா ராஜே, BJP முதலமைச்சர், அவங்க தான் கொண்டு வந்தாங்க. முதல் முறையில 700 ரூபாய் கொடுத்தாங்க, அப்புறம் 1000 ரூபாய் கொடுத்தாங்க. இப்ப அதுக்கடுத்து பார்த்தோம்னா மத்திய பிரதேசம் அண்ட் உத்தரப்பிரதேசம், அங்க பார்த்தோம், அங்க வந்து 1500 2000 கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப மத்திய பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் சொல்றாரு, இதை வச்சு நாங்க இன்னும் 3000 ரூபாய் கொடுக்க போறோம் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி. இங்க 1000 ரூபாய்க்கே வந்து தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம்னு சொல்லி கொண்டு வந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இதுல பார்த்தோம்னா கல்விக்கு வந்து கல்வி கடன் வந்து இது வரைக்கும் நீங்க தள்ளுபடி பண்றதை பத்தி பேசல, நகைக்கடன் தள்ளுபடி பண்ணணும் அதை பத்தி பேசல, கேஸ் மானியம் கொடுக்கணும் அதை பத்தி பேசலாம். இதெல்லாம் வந்து நீங்க எலெக்ஷன் டைம்ல கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள். இந்த வாக்குறுதிகள் வந்து இது வரைக்கும் நிறைவேற்றவே படல. கேஸுக்கு மானியம் 2 முறை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் 200 ரூபாய் 200 ரூபாய் குறைச்சிட்டாங்க. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் தமிழ்நாட்டுல மட்டும் குறைக்கல. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலையை வந்து மற்ற மாநிலங்கள் எல்லாம் வந்து 10 ரூபா 10 ரூபா குறைச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுல இப்ப வரைக்குமே குறைக்கல. ஆனா நீங்க வந்தோம்னா நாங்க பெட்ரோல் டீசலுக்கு வந்து அமௌண்ட் 10 ரூபா 10 ரூபா குறைப்போம்னு சொன்னீங்க, இப்போ வரைக்கும் நீங்க குறைக்கல. இப்ப அதுல வர்ற வருமானம் எல்லாம் எங்க போகுது? இப்ப பார்த்தோம்னா கோயில்ல உண்டியல்ல போடுற வருமானம் டாஸ்மாக்ல 50,000 கோடி வருஷத்துக்கு வருதுன்னு சொல்றீங்க. இதை விட அதிகமா தான் கோயில்ல இருந்து வர்ற உண்டியல் பணம் கிடைக்கும். அதே மாதிரி ரேஷன் பொருட்கள் எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க என்ன செய்றீங்கன்னா ரேஷன் பொருட்கள் எல்லாமே நீங்க தான் கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு ரேஷன் கடைகள் எல்லாம் உங்களுடைய எல்லா போட்டோஸையுமே வச்சிருக்கீங்க. இது மாதிரி ஆவின் பால் அதுல வர்ற வருமானம் எல்லாம் என்ன செய்றீங்க? இப்படி ஒவ்வொரு திட்டத்தின் மூலமாக இங்க இருக்கும் அமௌண்ட் அந்த வரி மூலமாக வர்ற வருமானங்களை எடுத்தாலேயும் தமிழ்நாடு கடன் இல்லாம பட்ஜெட் போட முடியும். கடன் வாங்காம எப்படி பட்ஜெட் போடுறதுன்னு ஒரு சிலர் கேட்கறாங்க. போட முடியும். ஏன்னா இங்க அதிகமான தொழிற்சாலைகளை கொண்டு வரலாம். இன்னைக்கு மட்டும் அந்த 11 மாவட்டங்களான கொங்கு மாவட்டம் மட்டும் இல்லாட்டினா தமிழ்நாடு பீகாருக்கு அண்ணனாக இருக்கும், வெஸ்ட் பெங்காலுக்கு அக்காவாக இருக்கும். அந்த அளவுல வந்து நம்மளுடைய மாநிலம் வந்து இருக்கு. ஏன்னா நிர்வாக வசதிக்காக மட்டும்தான் மாநிலங்கள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. இங்க வந்து நம்ம மன்னராட்சின்னு நினைச்சு நம்ம வந்து ஆட்சி ஆளக்கூடாது. அடுத்து பார்த்தோம்னா PM school modern school ஸ்கீம்னு ஒண்ணு இருக்கு. அதை வந்து இங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னா பள்ளிகள் வந்து அதனுடைய ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து நாங்க ரெனிவேட் பண்றதுக்காக அமௌண்ட் வந்து ஒதுக்கியிருக்கீங்க. இதுவுமே வந்து central government modern school schemes தான். அதாவது நீங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கு ஃபண்டு கொடுத்துருவாங்க. இங்க இருக்கும் ஸ்கூல்களை வந்து நீங்க ரெனிவேட் பண்ணணும், மாடர்னைஸ் பண்ணணும். இது வந்து இங்க யாருமே மாடர்னைஸ் இது வரைக்கும் பண்ணாட்டி கூட பரவாயில்லை. ஸ்கூலுடைய மேற்கூரைகள் இடிஞ்சு கீழே விழுகுது. குழந்தைங்க இன்னைக்கும் மரத்தடியில உட்காந்து படிக்கிறாங்க, டெஸ்க் இல்லாம உட்காந்துருக்காங்க. இதுகள் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற பணத்தை வச்சே கூட நீங்க தாராளமாக அந்த ஸ்கூல்களை வந்து நல்லா ரெனிவேட் பண்ணலாம். ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு பணம் கொடுக்கல, நாங்க வந்து குழந்தைகளுடைய படிப்பு பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக எங்களோட சொந்த நிதியிலிருந்து பணம் தர்றோம் அப்படின்னு சொல்றீங்க தங்கம் தென்னரசு அவர்களே. உங்களுடைய சொந்த நிதியிலிருந்து நீங்க எப்படி கொடுப்பீங்க? இது வரைக்கும் எவ்வளவு நிதியை வந்து நீங்க மாணவர்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் நீங்க செலவு பண்ணிருக்கீங்க? அதை கணக்கு உங்களால சொல்ல முடியுமா? எல்லாமே வாயில வர்றது பூரா அடிச்சு விட்டுறீங்க. நம்முடைய மாநில முதல்வராகட்டும் அமைச்சர் அவர்கள் எல்லாரும் தயவு செய்து நீங்க உண்மை பேசாட்டி கூட பரவாயில்ல, போய் பேசாதீங்க. மற்ற மாநில மக்கள் வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க, ஏன் உங்க முதல்வர் வந்து எப்ப பார்த்தாலும் போய் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பட்ஜெட் தமிழக பட்ஜெட், ஆனா இந்தியா முழுவதும் நீங்க பேசுற மாதிரி வச்சிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா இது ஒரு சின்ன குழந்தை காஷ்மீர்ல சொல்லுது, எங்களுடைய ஸ்கூல் வந்து சரியில்லை, நாங்க தரையில உட்கார்றோமோ மோடிஜி எங்களுக்கு வந்து நீங்க ஸ்கூல் கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த ஸ்கீமை வந்து ஸ்கூல்களை வந்து மாடர்னைஸ் பண்ணணும்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. அந்த பாப்பா சொல்லி 2 நாள்ல அந்த வீடியோ வைரல் ஆகி இந்தியா ஃபுல்லா போய் மோடி ஐயாவுக்கு போகுது. அவங்க பாக்குறாங்க, உடனே பள்ளி கல்வித்துறைக்கு வந்து உத்தரவிட்டு அந்த ஸ்கூல் ரெனிவேட் பண்றாங்க. அதோட நிப்பாட்டல, அதுக்கடுத்து அப்படியும் அந்த காஷ்மீர் மாநிலத்திற்கும் எல்லா ஸ்கூல்களையும் எந்தெந்த ஸ்கூல்கள் வந்து தரம் இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்து ஒவ்வொரு ஸ்கூலையும் தேடி பிடிச்சி தேடி பிடிச்சி ஸ்கூல்களை ரெனிவேட் பண்ணி கொடுத்தாங்க, மாடர்னைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, கம்ப்யூட்டரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா ஸ்கூல்களையும் சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து மும்மொழி கல்வி திட்டங்களை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அந்த அங்க படிக்கிற குழந்தைகளுக்கு ஸ்கூல் மட்டும் இல்ல, அந்த ஸ்கூல் பிள்ளைங்க வர்ற பாதைகளுக்கு நல்ல தரமான ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க வந்து இந்த முறை வந்து பொதுப்பணித்துறைக்கு அதிகமான அமௌண்ட்டை வந்து நீங்க ஒதுக்கிருக்கீங்க. சாலைகள் போடுறோம் சாலைகள் போடுறோம் அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் நெடுஞ்சாலைத்துறைக்கு உண்டான அமௌண்ட்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்குது. இப்ப நீங்க உங்களுக்கு வந்து வேலை இங்க இருக்கும் ஃபண்டையும் போட்டு தான் நீங்க வந்து ரெனிவேட் பண்ணணும், புதுசாக்கணும். ஆனா போன மாசம் போட்ட தார் ரோடு இந்த மாசம் இருக்க மாட்டேங்குது, பூரா கல்லுதான் தெரியுது. அந்த தாரெல்லாம் என்ன எங்க எங்க கொண்டு போய் கொட்டுறாங்கன்னே தெரியல. இப்படி நீங்க இருக்கிறத நீங்க நல்ல முறையில செஞ்சாலே போதும்.
திருக்குறளை பல மொழிகள்ல, அதாவது 45 மொழிகள்ல மொழிபெயர்ப்புக்காக 133 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆல்ரெடி வந்து மத்திய அரசு திருக்குறளை பல மொழிகளில, இப்ப சமீபத்துல கூட பப்புவா நியூ கினியா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு நம்முடைய பாரத பிரதமர் போறாங்க. அங்க போய் நம்முடைய திருக்குறளை அந்த நாட்டு மொழியில வந்து மொழிபெயர்த்து வெளியிட்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி அதிகமான மொழிகள்ல, உலகத்திலேயே அதிகமான மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு பொதுமுறை தான் நம்முடைய திருக்குறள். இதுக்கு வந்து இப்ப நீங்க 133 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கிறதுக்காக சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் அவர்களுடைய இளைய தலைமுறை தமிழ் மரபை முறையாக கற்றுக்கொள்ள 100 தமிழ் ஆசிரியர்கள் மற்றும் கலைஞர்களை வைத்து அவங்களுக்கு நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு 10 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கீங்க. நம் தமிழர்களை விட, தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களை விட வெளிநாட்டில் இருக்கும் தமிழர்கள் நம்முடைய கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் வந்து நல்ல முறையில கடைபிடிக்கிறாங்க. பார்த்தோம், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தீபாவளி, பொங்கல், விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாமே அவங்க ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் உடுத்துறாங்க. நம் தமிழ் பாரம்பரிய முறைப்படிதான் அவங்க அதனுடைய விழாக்களை கொண்டாடுறாங்க. அதிகமாக வெளிநாட்டுல இருந்தாலுமே அதிகமாக வீட்லயுமே வந்து தமிழ் மொழியைத்தான் பேசுறாங்க. இப்ப இதுக்கு வந்து நீங்க 10 கோடி சொல்றீங்க இல்லையா? இப்ப தமிழை வந்து வளர்க்கறதுக்கு நீங்க 100 ஆசிரியர் கொடுக்குறீங்கன்னு சொல்ற நீங்க, இதுவே வந்து நம்ம தமிழில் நம் இந்தியாவில் இருக்கும் பல மாநிலங்கள்ல தமிழ் மொழி வந்து மும்மொழி கொள்கையாக வச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்டேட்ல இருக்கும் முதல்வர்கிட்ட நீங்க பேசுங்க, எங்களுடைய தமிழ் மொழியை வந்து நீங்க இன்னும் அதிகமாக சொல்லிக் கொடுங்க, எங்க மாநிலத்திலிருந்து நாங்க ஆசிரியர்களை அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி நீங்க பேசலாமே. ஆனா அதை வந்து நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. அதை தவிர்த்து செயல்படாத ஒரு திட்டத்திற்காக எதுக்கு இப்போதைக்கு நீங்க 10 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறீங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம பொன்னால் ஆன ஐம்பொன் சிலைகள் வந்து அருங்காட்சியகத்துல இருக்கு. அதனுடைய சிறப்பை வந்து ரசிக்கிறதுக்காக தனியாக ஒரு அரங்கம், அதாவது காட்சி அரங்கம், LED திட்டம் மாதிரி அங்க ஒரு ஸ்கிரீன் போட்டு அவங்களுக்கு வந்து அதனுடைய விளக்கத்தை சொல்றதுக்காக ஒரு அரங்கத்தை வந்து ஏற்பாடு பண்றதுக்காக ஃபண்டு ஒதுக்கியிருக்கீங்க. ஆல்ரெடி அங்க இருக்கும் டூரிஸ்ட் கைடுகளே வந்து அவங்களுக்கு விளக்கி சொல்லிடுவாங்க, இதுக்கு எதுக்காக நீங்க தனியாக வந்து ஒரு அருங்காட்சி அமைப்பை ஏற்படுத்த போறீங்க அப்படின்னு தெரியல. அதிகமான ஸ்கூல்களுக்கு வந்து நீங்க செய்ய வேண்டியது, ஸ்கூல்களை வந்து தயவு செய்து ரெனிவேட் பண்ணுங்க. பிள்ளைங்க உட்கார்ந்து படிக்கிறதுக்கு டெஸ்குகளை கொடுங்க. நல்ல தரமான கல்வியை கொடுத்தாலேவும், அதாவது பேசிக் கல்வி வந்து நல்ல தரமா இருந்தாதான் பிள்ளைங்க வந்து மென்மேலும் வந்து படிச்சு மேல போகிறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப ஸ்கூல் காலேஜுகளுக்கு வந்து நீங்க லேப்டாப் தர்றதாக சொல்லியிருக்கீங்க. ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷமாவே வந்து நீங்க லேப்டாப்பு அண்ட் சைக்கிள் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு கொடுக்கல. இனிமேல் எப்படி கொடுக்க, எப்ப கொடுப்பீங்க? ஏன்னா இது வந்து ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்த திட்டம். இதை வந்து நீங்க இப்போ வரைக்கும் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. அதை வந்து நீங்க தொடர்ந்து கொடுத்துட்டே வந்திருந்தா கூட உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேர் கிடைச்சிருக்கும். இதை நிப்பாட்டி விட்டீங்க. அது மட்டும் இல்லாம திருமணமாகும் பெண்களுக்கு வந்து 2 கிராம் தங்கம் 25,000 ரூபாய் கொடுத்தாங்க. 4 கிராம் தங்கம் 50,000 கொடுத்தாங்க. அதையுமே வந்து நீங்க நிப்பாட்டி வச்சுட்டீங்க. இதெல்லாம் ஒரு நல்ல ஸ்கீம். இதை வந்து ரன் பண்ணிட்டு வந்திருந்தாலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான வே வந்திருக்கும். அதை விட்டு போட்டு நீங்க மீடியாவை வச்சு நம் தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் போடுது, இப்படிதான் நான் வந்து பட்ஜெட் போடுவேன் அப்படின்னு சொன்னா நம்முடைய உடன்பிறப்புகள் வேண்டாம் ஏத்துக்கிடுவாங்க. மற்ற மக்கள், இப்ப இருக்க மக்கள் வந்து உடனே மொபைல்ல பாத்துடுறாங்க. அவங்கள வந்து நம்ம ஏமாற்ற முடியாது. இப்ப வந்து அதாவது ஒவ்வொரு இடத்துக்கும் 25,000 ரூபாய் செலவு பண்ணி 100க்கும் மேற்பட்ட இடங்கள்ல LED screen வச்சு தமிழக பட்ஜெட்டை வந்து பாக்குறதுக்காக நீங்க ஏற்பாடு செஞ்சிருந்தீங்க. யாரும் இப்ப வந்து உட்காந்து சினிமா பாக்குறதுக்கோ இப்படி ஒரு கூட்டங்கள்ல போய் உட்கார்றதுக்கோ டைம் இல்லை. ஆனா எல்லார் கையிலுமே இன்னைக்கு மொபைல் வந்துருச்சு, அப்படி லைவா பாத்துட்டு போவாங்களே. இதுல ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்றதுக்காகவே இதுக்கே வந்து எதுக்கு இவ்வளவு ஒரு ஆடம்பரம்? யாரு உட்காந்து பார்த்தா? இப்ப அதை வச்சு மக்கள் எல்லாமே வந்து ட்ரோல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க போட்ட பட்ஜெட் யாருக்கு லாபமோ இல்லையோ, திமுக அரசாங்கமாக உங்களுக்கும் உங்களுடைய அமைச்சர்களுக்கும் தான் லாபம். பொதுமக்களுக்கு வந்து இது எந்த லாபமுமே இல்லை. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற ஃபண்டை வச்சு நீங்க இவ்வளவு தூரம் பட்ஜெட் போட்டிருக்கீங்க, எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.